எதுக்கு இப்ப என்ன தேவையில்லாம பேசுறீங்க? யாரை பேசுறீங்க?
ப்ரோ இருங்க ப்ரோ. டேய்
எந்திரி எந்திரி எந்திரி.
இருக்காயில
ஏய் இந்த போடா, எங்க அந்த தான் பேசிக்கிட்டு இருக்க?
எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? எதுக்கு தேவையில்லாம வார்த்தை பேச? டேய் கெட்ட வார்த்தை பேசுறான், நீ பெரிய ஆளாயிருவியா?
ஏய் என்னடா? ஆமாண்டா, பெரிய ஆளு தான்டா.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவ்வளோதான் மறுவாதி.
என்ன என்ன புடுங்கிடுவா?
கீழே கீழே கல் வேற கிடக்கு.
ஆ ஏடு.
சொல்றதை கேளுங்க. maduraikaran பத்தி உங்களுக்கு தெரியாது.
யாரு இங்கே தான் உட்காந்துருக்கியா நீ? சரிடா சரிடா. ஆள் பார்க்க நல்லா பண்ணி குட்டிக்க மாதிரியே இருக்கியாடா டே. ஆ எப்படி இப்படிலாம் இருக்க? நல்லா ஓசி சோறோ? இந்த ஓசி தான் சோறு மட்டும் தான் திம்பியா இல்லை வேற எதுவுமா? இதில் கையில் செயின் இருந்தது, சைக்கிள் செயின் மாதிரி ஒரு செயின் வேற, மனசாட்சியே இல்லாமல். ஐயோ உன் வெயிட்டுக்கு அந்த செயினுக்கு ஈக்குவலாக இருக்குமேடா. செருப்பு எங்கள் பிச்சைக்காரன் ஆட்டை போட்டு வந்தியா? ஆ யாரு யார் யாரா? ப்ளூ சட்டை போட்டிருப்பானா? ஆமாம் ப்ளூ சட்டை போட்டிருக்கான். ஏய் அதுக்காக ப்ளூ சட்டை போட்ட எல்லாத்துக்குமே முட்டா பையன்மையா நீ? எனக்கு என்னமோ அவனை பார்க்க முட்டா பையன் மாதிரி தான்டா தெரியுது. ஆமாம் மூஞ்சி கூட பார்த்த அப்படின்னா குறு என்னண்ணே வேணும்? என்ன வேணும்?
யார் சொல்றீங்க?
ஏ புரியலண்ணே, ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேண்ணே.
இல்லை யாரை சொல்றீங்க?
ஏன்டா இப்படி இருக்க? ஏய் குளிச்சியா முத? இந்த நாத்த அடிக்குது. ஒன்னதான்டா கேட்குதா? இவ்வளோ கேவலமாக பேசுறேனே, மனசாட்சியே இல்லாமல் உட்காந்துருக்க.
ப்ரோ ப்ரோ யாரை பேசுறீங்க?
ஆ ஆ இப்படி சவுண்டை கொடுத்தா பெரிய ஆளா நீ? நீ ஒரு சா
ஏய் எந்திரியா நீ முதல்ல. யாரு யார்கிட்ட பேசுற? யாரை பேசுற? ஆ
டேய் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன்டா, நீ என்ன மெண்டல் கம்முனாட்டி? உட்கார்றா மொத, உட்கார்றா.
ப்ரோ என்கிட்ட கேட்கறத கேளுங்க. எதுக்கு இப்ப என்ன தேவையில்லாம பேசுறீங்க? யாரை பேசுறீங்க?
ப்ரோ இருங்க ப்ரோ, முக்கியமான வேலையாக பேசிக்கிட்டு இருக்கேன். இருங்க, உங்களை தான் பேசுறேன், நான் உங்களை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் எதுக்கு இப்படி தேவையில்லாம நீங்கள் சவுண்டு கொடுத்துட்டு இருக்கீங்க?
என் பக்கத்துல உட்காந்து எதுக்குங்க பேசுறீங்க?
ஏங்க இங்கே தான் கரெக்டாக இடம் வாட்டமாக இருந்துச்சா இங்கேருந்து உட்காந்துருக்கேன். ஏன் உட்காரக்கூடாதா?
போன்ல பேசுற மாதிரி என்ன இல்லைங்க பேசுறீங்க?
ஏன் ப்ரோ நீங்கள் எதுவும் குளிக்காம இருந்தீங்களா ப்ரோ காலையில்? இல்லை இல்லை உட்காருங்க. குளிச்சிட்டீங்களா? உட்காருங்க. சும்மா
வார்த்தை ப்ரோ பார்த்து நீங்க தள்ளி போய் உட்காந்து பேசுங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
இதில் பெரிய புடிங்கி கணக்கு ஐஃபோனை வேற வச்சுருக்கேன், மனசாட்சி இல்லாமல். என்னத்த கஞ்சிக்கு வழியில், அடுத்த வர கஞ்சிக்கு வழி இல்லை, நீ எல்லாம் ஐஃபோன் வச்சிருக்கான்டா. டேய் பிச்சைக்காரப்ப முடிய மொதல் ஒழுங்கா வச்சு விடா தயவு செஞ்சு. டேய் உட்கார்றா மொத.
ப்ரோ ப்ரோ யாரை பேசுறீங்க இப்ப? திருப்பி திருப்பி யாரை பேசுறீங்க?
திருப்பி திருப்பி நான் ஃபோனில் பேசுகிறேன் ப்ரோ. நீங்கள் எதுக்கு ப்ரோ கோவப்படுறீங்க? நீங்கள் ஏன் திருப்பி திருப்பி கோவப்படுறீங்க? உட்காருங்க.
ப்ரோ வேணா, வேற மாதிரி ஆகி போயிடும், அப்புறம் பார்த்துக்கோங்க.
வேற மாதிரி வேற மாதிரி ஆகி போயிரும்னா எப்படி ஆகி போகும்?
ப்ரோ சொல்றதை கேளுங்க. maduraikaran பத்தி உங்களுக்கு தெரியாது.
யாரு
maduraikaran பத்தி உங்களுக்கு தெரியாது.
யாரு நான் பேசுறேன்? கோயம்புத்தூர்காரன்.
திருப்பி திருப்பி
உட்காரு தலைவா, குஸ்கா கொடுத்துட்டு இருக்க. டேய் அது ஒன்றும் இல்லை, இங்கே ஒரு சட்டி முட்டி, உனக்கு அங்கே ஒரு சட்டி முட்டி இருக்குல்ல, ஆ அதே மாதிரி இங்கே ஒரு சட்டி முட்டி.
டேய் இல்லடா, எதுக்குடா இப்போ எந்திரிக்கிற?
என்ன ப்ரோ, என்ன என்ன பேசிக்கிருக்கீங்க? மதுரைக்காரனா சும்மா உட்காந்துருக்காங்களா இங்க உட்காந்து?
டேய் மதுரைக்காரனா எங்க வேணா உட்காரு, நீ எதுக்குடா maduraikaran maduraikaran பேசுற?
ஆ ஆ நீங்க என்னைய தானங்க சொல்றீங்க?
ஏன்டா ஓன் டேடா பேசுறேன்? இங்க ஒருத்தன் என்ன கத்திக்கிட்டு கத்த விட்டுட்டு இருக்கான்டா.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே, தலை வலிக்குது.
தேவையெல்லாம் வேற மாதிரி ஆகி போறோம், அப்புறம் பாத்துக்கோங்க.
வேற மாதிரி ப்ரோ, நான் இங்க ஃபோனில் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன இப்போ? நீங்கள் சாப்பிட்டு உட்காருங்க, உங்க வேலை ஏதோ செல்லணும் நீங்களே முதல்ல உட்காருங்க. அசிங்கம் பிடிச்சாப்புல எந்திரிச்சுக்கிட்டு பின்னாடிலாம் பாருங்க அசிங்கமாக ஒட்டி இருக்கு.
ஏய் இந்திரா, எந்த ஏரியாவில் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க?
மைண்ட் your mister blue சட்டை கேவலமாக. அப்புறம் நானும் எனக்கும் பேச தெரியும், நானும் பேசுவேன்.
ஏய் சரி பேசுடா, பேசிதான் பாரு.
டேய் மூடுறா வாய ப்ரோ, இங்கே பே அடங்க மாட்டியா நீ?
ஏய் நீ மூடுறா, அடங்குடா. ஏய் அடங்குடா.
ப்ரோ இங்கே பேசிட்டு இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க?
எங்க என்ன செல்ல காட்டு? சரி யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
செல்லை காட்டு செல்லை காட்டுனா உங்கள் செல்லை காமிங்க, நீ யார்கிட்ட பேசுறீங்க?
காலை காட்டு. இந்த காட்டுறேன், இந்த பாரு.
இது ஒரு செல்லுன்னு வச்சிருக்க பாரு, மனசாட்சியே இல்லாமல் இத்தனை கிராக்குன்னு உட்காந்துருக்கு.
நீ ஒரு செல்லுன்னு வச்சிருக்க. ஏய் எந்திரி
இப்ப நீ விஷத்தை தான் குடிக்க போற. இப்ப யாருக்கிட்ட மோதனு தெரியாம மோதிக்கி இருக்க. மதுரைக்காரனா சும்மா உட்காந்துருக்கா நினைச்சுக்கிருக்கியா?
டேய் நீ சும்மா உட்காரு, ஏதோ சொம்மது கூட உட்காரு, எனக்கு என்ன வந்துச்சு? இங்கே பேசிட்டு இருக்கேன். டேய் இருறா, கத்தாதடா, ரூட்டாலாம் பார்க்காதடா, சிரிப்பு வருது. ப்ரோ ப்ரோ ப்ரோ, ஏய் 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 உட்காரு தலைவா, உட்காரு.
எந்திரியா, எந்திரிச்சு கிளம்பு. ஓய் கிளம்பு. ஓய் எந்த ஏரியா? எந்த ஏரியாயா? எந்த ஏரியா?
ஒரு நீ உட்காரு, உட்காரு, கோவப்படாத. மூட்டை உட்காடுறான் என் சொம்பு.
ஆ என்னது எந்திரா மூடி.
ப்ரோ என்ன ப்ரோ இங்கே பேசிட்டு இருக்கேன் ப்ரோ, நீங்க நீங்க உட்கார உட்காருங்களேன், உட்காருங்க.
எங்க செல்ல காட்டியா? எந்திரியா. ஏய் எந்திரி.
அவுட் ஸ்பீக்கரில் போகிறேன், அவுட் ஸ்பீக்கரில் போகிறேன், அவுட் ஸ்பீக்கரில் போகிறேன், உட்காருங்க.
எந்த ஏரியா நீ ஃபஸ்ட்டு? எந்த ஏரியா நீ ஃபஸ்ட்டு?
அவுட் ஸ்பீக்கரில் போகிறேன் ப்ரோ, உட்காருங்க ப்ரோ.
எந்த ஏரியா சொல்லு.
டேய் ஏரியா சொன்னா என்ன புடுங்க போறியா?
சரி அவுட் ஃப்ரீக்கில் போடுறா.
புடுங்கி உன்னைய தாண்டா சொல்கிறேன்.
ஏய் புடுங்க தான்டா செய்ய போகிறேன்.
டேய் கையெல்லாம் முறுக்காத, காமெடியாக இருக்கு. திரும்பவும் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், கேளு, உட்காரு. சரியான ஆம்பளையா இருந்தா உட்காரு. ப்ரோ ப்ரோ இருக்காயில
ஏய் இந்த போடா. எங்க அந்த தான் பேசிக்கிட்டு இருக்க?
எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? எதுக்கு தேவையில்லாம வார்த்தை பேச?
ஆ ஏய் என்னடா?
டேய் கெட்ட வார்த்தை பேசுறான், நீ பெரிய ஆளாயிருவியா?
ஆமாண்டா பெரிய ஆளு தான்டா.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான் மறுவாதி.
என்ன என்ன புடுங்கிடுவா?
கீழே கீழே கல் வேற கிடக்கு.
ஆ ஏடு
டேய் இருடா, இங்கே ஒரு ஆள் வேற.
ஒரு நிமிஷம் எந்திரிங்க, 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 எந்திரிச்சிருங்க, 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 மரியாதையா எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க, எந்திரி, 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 எந்திரி.
ப்ரோ ப்ரோ மேலே இங்கே வேலை டீ டீசெண்டாக நான் பே டீசெண்டாக டீசெண்டாக பேசிட்டு வேணா. மரியாதையா மரியாதையா. டேய் இப்போ எது கோவப்படுறா? எந்திரிக்க முடியாத என்னடா பண்ணுவ? ஆ இல்லை வேணா என்ன ப்ரோ, ஏன் ப்ரோ இப்படி
நீ சொல்லுவா எடுத்து எரிஞ்சேன்னு வச்சுக்கோ.
கல்லை கீழே போடுறா மெண்டலு.
என்ன போடான்றல.
தள்ளு போ, இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் பின்னாடி போ, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ. போறியா? போறியா? ஆ வெரி குட். இன்னும் அந்த காலையும் எடுத்து வச்சா அப்படின்னு இன்னும் நல்லா இருக்கும். அக்குல இறக்குன்னு பல தடவை சொல்லிட்டேன், என்னை திரும்ப திரும்ப சொல்ல வை.
என்ன
Speed.
Everybody.
என்ன என்ன என்னன்னு கேட்குறேன் அவனும். சொல்லிட்டு சட்டையிலேருந்து கையெடுங்க ப்ரோ, சட்டையிலேருந்து கையெடுங்க.
ஏய், இப்போ உனக்கு என்ன வேணும்? ஆ, நீ முதல்ல கிளம்பு, நீ முதல்ல எடுக்கிறேன் கைய. போயிருவியாப்ப?
விட்டாதான் ப்ரோ போக முடியும்,
நீ வாய் ஓவரா பேசிக்கிருக்க.
விட்டாதான் ப்ரோ போக முடியும். அறிவு இருக்கா?